என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி என்னுடைய நெற்றி குங்குமத்தை நீ தொட்டு விட்டாயல்லவா? என் பிள்ளையே, நாளை உனக்கு கிடைத்திருக்கின்ற சனிக்கிழமையானது சஷ்டியினுடைய சனிக்கிழமை, அதாவது வளர்பிறை சஷ்டி நாள். இந்த நாளில் இந்த வராகி உன் வாழ்க்கையில் உன்னுடைய மிகப்பெரிய விருப்பம் ஒன்றினை நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, இன்று இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட நாள் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயல்லவா? இந்த தாயானவள் உன்னுடைய பூஜையில் உனக்கு காட்சியும் கொடுத்து உன்னுடைய கனவிலும் இன்று நான் சில விஷயங்களை உனக்கு உணர வைப்பேன். நாளைய விடியலில் வளர்பிறை சஷ்டியில் முருகப்பெருமானின் அருளை பெற்று இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒன்றை உன் கைகளில் சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். எத்தனை காலம் என் பிள்ளை இந்த விஷயத்திற்காக உன் வாழ்க்கையில் நீ ஏங்கிக் கொண்டிருந்தாயோ அந்த காலங்கள் எல்லாம் உனக்கு இப்பொழுது பொன்னான நேரமாக தோன்றும். இந்த ஒரு விஷயம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இத்தனை காலம் நாம் வேண்டியிருந்ததும் நாம் இத்தனை காலமும் இதற்காக காத்திருந்ததும் நிச்சயமாக நமக்கு வீண் போகவில்லை. அத்தனை சரியானதாக நம் வாழ்க்கையில் அந்த விஷயம் கிடைத்திருக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ பெருமைப்படத்தான் போகின்றாய். சாதாரணமாக எதுவும் இங்கு யாருக்கும் கிடைத்து விடாத பொழுது உன்னுடைய பெரும் முயற்சிக்கான பலனாக நான் நீ விரும்பியதை உன் கைகளில் தரப்போகின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய முயற்சிக்கான பலன் என்ற ஒன்று நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உண்டு. எது வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் நடந்து விடலாம் என்கின்ற ஒரு பயத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பதை விட என்ன நடந்தாலும் அதை துணிவோடு எதிர்கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கையோடு நீ வாழத் தொடங்கு. என் பிள்ளையே, உன் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கையானது எப்பொழுதும் உனக்கு உறுதியாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களை நம்பாமல் உன்னை நம்பி நீ செய்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது உனக்கு நல்ல பலன்களை எப்பொழுதுமே கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த சூழ்நிலைகள் வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கைக்கானதாக உனக்கு நிச்சயமாக மாறும் பல நல்ல மாற்றங்களை கொண்டதாக இருக்க வேண்டும். என் பிள்ளை, கஷ்டங்களை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை பெறுவதற்கு நீ தயாராக நின்று கொண்டிருக்கின்றாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். தேவையில்லாத விஷயங்களுக்காக உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் எதிர்நோக்கி என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு இரு. உன்னை தாங்கி பிடிப்பவள் இந்த வராகி நான் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது.
என் பிள்ளையே, விரும்பிய விஷயங்கள் வாழ்க்கையில் நாம் வேண்டி நிற்கின்ற விஷயங்கள் எல்லாம் கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற சந்தேகம் உனக்கு வேண்டாம். நீ விருப்பப்பட்ட விஷயம்தானே, உனக்கு அது நிரந்தரமானது என்று நிச்சயமாக தெரியுமல்லவா? இது நம் வாழ்க்கையில் கிடைத்தால் நம் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்பதனை நீ புரிந்திருக்கின்றாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அதை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராகவும் அதை பெறுவதற்குரிய முயற்சிகளிலும் நீ சரியாக இருக்க வேண்டும் என்றுதான் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். பஞ்சமி இரவில் அம்மாவின் வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருப்பதே நீ செய்த பல கோடி புண்ணியத்தின் பலன் என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த நேரங்களிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும் என்பதனை உணர்ந்து கொண்டு இனிமேலும் இந்த வாழ்க்கையில் எதற்காகவும் நான் வருந்த மாட்டேன் என்று என் முன்னால் சத்தியம் செய்து கொடுத்துவிட்டு இன்று இரவை என் பிள்ளை நீ கடந்து வர வேண்டும். அம்மாவிற்கு நீ செய்து கொடுக்கின்ற இந்த சத்தியமானது இந்த தாயின் மனதில் நிலையாக நின்றுவிடும். என் பிள்ளை இனிமேல் நிச்சயமாக பிழைத்து கொள்ளும். என் குழந்தைக்கு இனிமேல் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கின்ற சாமர்த்தியம் வந்துவிடும் என்கின்ற நம்பிக்கை எனக்கும் வந்துவிடும் அல்லவா? என் தங்கமே, நல்ல நாளில் நல்ல நேரத்தில் வராகியின் வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்பதை இந்த வாழ்க்கையில் நீ செய்த பெரும் புண்ணியத்தினுடைய பலன்தான். உன்னுடைய முன்னால் வாழ்ந்த சந்ததிகள் எத்தனை பாவங்கள் செய்தாலுமே என் பிள்ளை நீ சில புண்ணியங்களை சேர்த்து வைத்திருக்கின்றாய். இந்த புண்ணியம் அவர்கள் செய்த பாவ வினைகளை எல்லாம் குறைத்து உனக்கான நல்ல விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கின்றது. இதனை உனக்கு கிடைத்த சரியான வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரம் என்னவாகும் என்ற சிந்தனை இனி எப்பொழுதும் உனக்கு இல்லை. நான் இருக்கும் பொழுது எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னை நிச்சயமாக மீட்டு கொண்டு வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு இனி வர இருக்கின்ற நன்மைகளை நீ சரியாக உன் வாழ்க்கையில் உனக்கானதாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. வராகியினுடைய அன்பு பிள்ளையான உனக்கு உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பதை விட அம்மாவிற்கு வேறு என்ன வேலை இருந்துவிடப் போகின்றது? உன்னுடைய சந்தோஷம் என்னுடைய சந்தோஷம், உன்னுடைய கண்ணீர் என்னுடைய கண்ணீர். அதனால் இந்த வாழ்க்கையில் இனிமேலாவது நடக்கின்ற நன்மைகளுக்கெல்லாம் என் பிள்ளை நீ உன் மனதை தைரியமாக வைத்து கொண்டு வருகின்ற எந்த விஷயமாக இருந்தாலும் அதை சரியாக எதிர்கொள்ள நீ துணிவோடு நின்று கொண்டிருந்தாலே போதும், எல்லாமும் உன்னை வந்து சேர்ந்து விடும்.
என் குழந்தை, உன் மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். உன் மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்கள் உன்னை நிச்சயமாக அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வரும் பொழுது அதை பெறுவதற்குரிய மனநிலையில் நீ எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருந்து விட்டாயானால் இனி எல்லாமும் உனக்கான சந்தோஷத்தையும் முழுமையான மனநிறைவையும் நிம்மதியையும் கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் நம்மிடத்தில் என்ன இருக்கின்றதோ இல்லையோ, நிம்மதி மட்டும் போதும் என்று நீ கேட்கின்றாயல்லவா? அந்த நிம்மதியை நீ எங்கிருந்து பெற முடியும்? என் பிள்ளையே, மற்றவர்களிடத்தில் இருந்தா நிச்சயமாக முடியாது. நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால்தான் அவர்கள் எப்பொழுதே உன் வாழ்க்கையில் நல்லதை செய்திருப்பார்களே. உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இவர்களிடத்தில் ஒரு நாளும் உன் நிம்மதியை தேடாதே. உன்னுடைய நிம்மதி உனக்குள் தான் இருக்கின்றது. உன் வாழ்க்கை உன் கைகளில் தான் இருக்கின்றது. மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளும் மற்றவர்கள் பேசுகின்ற விஷயங்களும் ஒரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் பாதித்து விடாதபடி நீ எப்பொழுதுமே மனநிறைவோடு வாழ்ந்து கொண்டிருந்தால் இந்த சந்தோஷம் எப்பொழுதும் உன்னோடு நிலைத்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் நீ தொலைக்க வேண்டாம். என் பிள்ளையே, உனக்கான நன்மைகளை நீ எப்பொழுதும் என் கைகளில் இருந்து மட்டும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. தெய்வமன்றி யாருமே உன்னிடத்தில் உண்மையாக இல்லை. இந்த தெய்வம் தருவதை விட வேறு யாரும் உனக்கு சரியாக கொடுத்து விடுவதில்லை. எது நடந்தாலும் உனக்கு நன்மைதான், எது வந்தாலும் உன் வாழ்க்கைக்குத்தான் என்பதனை உணர்ந்து கொண்டு வருகின்ற சூழ்நிலைகளை தெளிவாக நீ புரிந்து கொண்டால் வராகி உன்னை தேடி வந்ததற்கான அத்தனை காரணங்களையும் நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருப்பதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் நீ உணர்ந்து கொள்வாய். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை இனிமேல் உனக்கு தருகின்ற சந்தோஷத்தை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். என் பிள்ளையே, எதனால் அம்மா இத்தனை முறை நன்மைகள் நன்மைகள் என்று சொல்கிறாள், நமக்கு எங்கே நடக்கிறது என்று நீ யோசித்து விட்டாயானால் நிச்சயமாக என் பிள்ளையே, உன் மனதிற்குள் எதிர்மறை எண்ணங்கள் தான் இருக்கின்றது என்று அர்த்தம். இந்த எதிர்மறையான சிந்தனைகள் உனக்குள் ஒருபொழுதும் இருக்க வேண்டாம். நடப்பது எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயமாக என் பிள்ளை கடந்து வந்து உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டு நீ எப்பொழுதும் நல்ல பிள்ளையாக வாழ்வதற்கு தயாராக இரு. எந்த நேரம் என்ன நடக்கும் என்று யோசிக்காதே. அம்மா சொன்னதை ஆணித்தரமாக மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். என்ன நடந்தாலும் அதை சரியாக ஏற்றுக்கொண்டு நம்மால் வாழ முடியும் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் போதும். இந்த வராகி நல்ல மாற்றத்தை உனக்குள் சட்டென்று உருவாக்கி விடுவேன்.
எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நான் கொடுத்து விடுவேன். யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க நினைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் உன்னை வாழ்ந்து காட்ட வைப்பேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நான் உன்னோடு உனக்கு உறுதுணையாக நிற்பேன். உன்னை விட்டு விலகி ஓடுகின்ற சொந்த பந்தங்களைப் போல் அம்மா ஒருபொழுதும் செய்ய மாட்டேன். என் பிள்ளைக்கு எது நல்லது எது கெட்டது என்று எனக்கு தெரியும் அல்லவா? நான் அதை உன்னோடு இருந்து உன் கஷ்டங்களை நானும் அனுபவித்து உன் சந்தோஷத்தில் நானும் பங்கெடுத்து கொண்டு உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும் வரை உன்னோடு தான் இருப்பேன். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உன் கைகளை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ வாழ்க்கையில் வேதனைப்பட வேண்டாம். உனக்கென்று நான் தரவிருக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை தேடி நிச்சயமாக வரும். இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுக்க நினைப்பது எல்லாமும் உனக்கான முழுமையான மனநிறைவை நிச்சயமாக கொடுக்கும். புரிந்து கொண்டால் வெற்றி உனது. இந்த தாயை உணர்ந்து கொண்டால் வாழ்க்கையில் என்றுமே உனக்கு சந்தோஷம் மட்டுமே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.